அன்பார்ந்த பத்தாம் ஆண்டு உலகத் தமிழ் வம்சாவழி மாநாட்டின் தொடக்க விழாவில் பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கிற நம் அனைவரையும் வரவேற்று உரையாற்றி அமர்ந்திருக்கிற எனது அருமை நண்பர், உலகத்தமிழ் வர்த்தக சங்கத்தின் தலைவர், உலகத்தமிழ் வம்சாவளி அமைப்பின் தலைவர்
கைட்டு கைட்டு போட்டு மாதிரி பண்ணிக்கிட்டே இருந்தால் அது
திரு ஜே செல்வகுமார் அவர்களே,
காடே காக்கும்.
இந்த அமர்வை தலைமை வகித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற தமிழ்நாடு திறந்தநிலை பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் பேராசிரியர் சோ ஆறுமுகம் அவர்களே, சிறப்பு விருந்தினர்களாக சிறப்பு விருந்தினராக பங்கேற்று விருதுகள் வழங்கி வாழ்த்துரை செய்து விடைபெற்று சென்றிருக்கிற மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் பி கே சேகர்பாபு அவர்களே, வரவிருக்கிற அமைச்சர் பெருமக்கள் மாண்புமிகு சாமிநாதன் அவர்களே, மாண்புமிகு செஞ்சி மஸ்தான் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்விலே பங்கேற்று வாழ்த்துரை வழங்கி அமர்ந்திருக்கிற விஐடி பல்கலைக்கழகத்தின் துணைத் தலைவர் திருமிகு டாக்டர் ஜி வி செல்வம் அவர்களே, தமிழியல் மற்றும் பண்பாட்டு புலத்தின் இயக்குனரும் பேராசிரியருமான முனைவர் சு பாலசுப்ரமணியம் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்விலே பங்கேற்று இதனை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற டத்தோ ஸ்ரீ சுந்தராஜ் சோமு அவர்களே, மாண்புமிகு யுனேஸ்வரன் ராமராஜ் அவர்களே, டத்தோ கமலநாதன் அவர்களே,
ஆ, எங்கே காலைல கல்லூரி உள்ள கூப்பிட்டு
லோகன் கணபதி அவர்களே, குமரேசன் ஆறுமுகம் அவர்களே,
உன் பேர்
மாண்புமிகு குமரேசன் ஆறுமுகம் அவர்களே, மாண்புமிகு பி குணசேகரன் அவர்களே, மாண்புமிகு குமரேசன் குமரன் கிருஷ்ணன் அவர்களே, உலக தமிழ் அறிஞர்கள் முனைவர் பாலா சுவாமிநாதன், காடுவேல் வேல் நம்பி, டத்தோ ஹரிகிருஷ்ணன், அருந்தவராஜா, டத்தோ ரவி ஆகிய அறிஞர் பெருமக்களே, கவிஞர் ரவி பாரதி உள்ளிட்ட தமிழகத்தை சார்ந்த தமிழ் அறிஞர் பெருமக்களே, நிகழ்வை தொகுத்து வழங்கிக் கொண்டிருக்கிற நண்பர் ஜான் தன்ராஜ் அவர்களே, மற்றும் இங்கே திரளாக கூடியிருக்கிற தமிழ் சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பெயர்கள் விடுபட்டிருந்தால் பொறுத்தருள வேண்டுகிறேன்.
ஒவ்வொரு ஆண்டும் இது போன்ற நிகழ்வை ஒருங்கிணைக்கிற போது நண்பர் செல்வ செல்வகுமார் அவர்கள் தவறாமல் என்னை அழைத்து இந்த நிகழ்வுகளில் பங்கேற்க கட்டளையிட்டு வருகிறார், அழைத்து எனக்கு சிறப்பு செய்து வருகிறார். அதற்காக முதலில் அவருக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை உரித்தாக்க விரும்புகிறேன். ஒவ்வொரு நிகழ்வின் போதும் நீண்ட நேரம் இங்கே இருக்க வேண்டும், தலைவர்கள், அறிஞர் பெருமக்கள் ஆற்றுகிற உரைகளை எல்லாம் கேட்க வேண்டும், சில மணி நேரங்களாவது உங்களோடு இருக்க வேண்டும் என்று நான் விரும்புவதுண்டு. ஆனால் இதே நாளில் இதே நேரத்தில் வேறு சில நிகழ்ச்சிகளுக்கும் நான் செல்ல வேண்டிய ஒரு நெருக்கடி, இன்றைக்கும் அப்படி ஒரு நெருக்கடி. இதே நேரத்தில் சென்னையில் இன்னொரு நிகழ்வில் நான் பங்கேற்க வேண்டும் என்கிற ஒரு சூழலில் உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கிறேன். ஆகவே பேசியதும் அமைச்சர் அவர்களைப் போல நான் இடையிலே விடைபெறக்கூடிய ஒரு சூழல், இடையிலே விடைபெறுவதற்காக பொறுத்தருள வேண்டுகிறேன். இங்கே பேசிய தமிழ் பெருமக்கள் தமிழின் அருமை குறித்து, பெருமை குறித்து, அதன் முதுமை குறித்து, இனிமை குறித்து, வளமை குறித்து, வலிமை குறித்து ஒவ்வொருவரும் அவரவர் பங்கிற்கு இங்கே மிகச் சிறப்பாக உரையாற்றி இருக்கிறார்கள். நம்முடைய விஐடி துணைத் தலைவர் செல்வம் அவர்கள் பேசுகிற போது தமிழ் இன்னும் ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு இருக்குமா என்ற ஒரு கேள்வி எழுந்துள்ளது. மொழியியல் வல்லுநர்கள் அத்தகைய ஐயத்தை எழுப்பியிருக்கிறார்கள். பிறமொழி ஆதிக்கம் என்பது தமிழர்களிடையே பல்கி பெருகி வருகிறது. புதிய இளைய தலைமுறையினர் தமிழ் படிப்பதில் இப்போது பெரிதும் ஆர்வம் காட்டுவதில்லை. பிற மொழிகளை கற்று அயல்நாடுகளுக்கு சென்றால் வேலைவாய்ப்பை பெற முடியும் என்கிற முனைப்பை கொண்டவர்களாக இருக்கிறார்கள். ஆங்கிலத்தில் அனைத்து பாடங்களையும் கற்கிறார்கள். ஆங்கிலம் பேசுவதையே பெருமையாக கருதுகிறார்கள். எனவே இன்னும் ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு தமிழ் வெறும் பேசு மொழியாக, வீடுகளில் பேசக்கூடிய மொழியாக மட்டுமே ஆகிவிடுமோ என்ற அச்சத்தை, ஐயத்தை மொழியியல் வல்லுநர்கள் எழுப்புகிறார்கள் என்பதை இங்கே சுட்டிக்காட்டினார். மெல்ல தமிழினி சாகும் என்றும் மகாகவி பாரதி போன்றவர்கள் எடுத்துரைத்திருக்கிறார்கள். இந்த அச்சம் ஏன் மேலிடுகிறது? இது உள்ளபடியே நிகழக்கூடிய ஒன்றுதானா? ஒரு மொழி அழிந்து விடுமா என்ற கேள்விகள் எழுவது இயல்பு. எத்தனையோ உலகில் எத்தனையோ மொழிகள் தோன்றி பல நூறு ஆண்டுகள் அல்லது பல ஆயிரம் ஆண்டுகள் மக்களால் பேசப்பட்டு பிறகு அந்த மொழி வழக்கொழிந்து போயிருக்கிறது. சமஸ்கிருதம் கூட அப்படித்தான். தமிழுக்கு இணையான சமகாலத்தில் தோன்றிய மொழியாக மொழியியல் வல்லுநர்களால் சொல்லப்படுகிறது. ஆனால் இன்றைக்கு சமஸ்கிருதத்தை பேசுகிற மக்கள் விரல் விட்டு எண்ணக்கூடிய சிலராகத்தான் இருக்கிறார்கள். சில நூறு பேர் தான் இந்தியாவிலே சமஸ்கிருதம் பேசக்கூடியவர்களாக அல்லது சமஸ்கிருத சாஸ்திரங்களை ஓதக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ஒரு காலத்தில் அது பரவலாக வெகு மக்களால் பேசப்படக்கூடிய மொழியாக இருந்திருக்கிறது. அதனால்தான் அதிலே பல இலக்கியங்கள் உருவாகி இருக்கின்றன, புராணங்கள் உருவாகி இருக்கின்றன, உபநிட உபநிடதங்கள் என்று சொல்லப்படக்கூடிய இலக்கியங்கள் உருவாகி இருக்கின்றன, ராமாயணம் மகாபாரதம் போன்ற காப்பியங்கள் உருவாகி இருக்கின்றன, வேதங்கள் உருவாகி இருக்கின்றன. எழுத்துரும் இருந்திருக்கிறது, இலக்கணம் இருந்திருக்கிறது, இலக்கியங்கள் இருந்திருக்கின்றன. அப்படிப்பட்ட மொழி ஆட்சி மொழியாகவும் இருந்திருக்கிறது. மிக பெரும் அதிகாரத்தோடு கோலோச்சி இருக்கிறது. அத்தகைய வலிமை பெற்ற ஒரு மொழி இன்றைக்கு வழக்குழிந்து போயிருக்கிறது, செத்து போய்விட்டது என்று சொல்லுகிற நிலையை நாம் கண் முன்னால் பார்க்கிறோம். உலகில் இது போல பல மொழிகளை சொல்ல முடியும், சமஸ்கிருதம் மட்டுமல்ல. இன்றைக்கும் பல மொழிகள் எழுத்துரு இல்லாமல், ஸ்கிரிப்ட் இல்லாமல் பேசப்படுகிற மொழிகளாக இருக்கின்றன. நாடோடிகள் என்று சொல்லப்படக்கூடிய மக்கள் ஒவ்வொரு நாட்டிலும் உண்டு. அவர்கள் நிலையாக ஒரு இடத்திலே ஒரு குடியிருப்பை உருவாக்கி குடும்பமாக வாழாமல் ஓரிடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு பெயர் புலம்பெயர்ந்து கொண்டே இருப்பார்கள். அவர்களுக்கென்று ஒரு நேட்டிவிட்டி என்பது இருக்காது. அவர்கள் பேசுகிற மொழி வாய்மொழியாகவே இருக்கிறது, பேசுமொழியாகவே இருக்கிறது. அவர்களுக்கு எழுத்துரு இல்லை, ஸ்கிரிப்ட் இல்லை, அவர்களுக்கு இலக்கியங்கள் இல்லை. அந்த மக்கள் வாய்மொழி மூலமாகவே அந்த மொழியை காப்பாற்றி வருகிறார்கள். ஆனால் அது எவ்வளவு காலத்திற்கு நீடிக்கும் என்கிற கேள்வி இருக்கிறது. எழுத்துரு கொண்ட, இலக்கியம் கொண்ட, இலக்கணம் கொண்ட சமற்கிருதமே வழக்கொழிந்து போய்விட்டது என்கிற போது எழுத்துரு இல்லாத, இலக்கியங்கள் இல்லாத, இலக்கணங்கள் இல்லாத மக்களின் மொழி நிலைத்திருக்குமா, நீடித்திருக்குமா என்கிற கேள்வி ஒருபுறம். தமிழ் சமற்கிருதம் தோன்றிய காலத்தில் அதற்கும் முன்னதாக தோன்றியது என்று மொழியியல் வல்லுநர்கள் வாதிடுகிறார்கள். உலகில் முதன் முதலில் தோன்றிய மொழி தமிழ்தான் என்கிற கருத்தை மொழி ஞாயிறு தேவநேய பாவாணர் போன்றவர்கள் ஆதாரங்களோடு நிறுவியிருக்கிறார்கள். தமிழ்தான் பிற நாடுகளில் வெவ்வேறு மொழி கலப்பால் பிற மொழிகளாக மாறிவிட்டன. தமிழ்தான் சமற்கிருதமாகவே மாறியது, தமிழ்தான் தெலுங்காக மாறியது, தமிழ்தான் கன்னடமாக மாறியது, தமிழ்தான் மலையாளமாக மாறியது என்கிற வரலாற்று ஆய்வுகளும் மொழியியல் ஆய்வுகளும் உள்ளன. அதற்கான ஆதாரங்களும் உள்ளன. தமிழும் சமற்கிருதமும் கலந்துதான் தெலுங்கு உருவாகியது. தமிழும் சமற்கிருதமும் கலந்துதான் கன்னடம் உருவாகியது. தமிழும் சமற்கிருதமும் கலந்துதான் மலையாளம் உருவாகியது. தெலுங்கிலே இருக்கிற சமற்கிருத சொற்களை எல்லாம் நீக்கிவிட்டால் எஞ்சுவது தெலுங்கு இல்லை, தமிழ்தான். கன்னடத்திலே இருக்கிற சமர் சமற்கிருத சொற்களை எல்லாம் நீக்கிவிட்டால் எஞ்சுவது கன்னடம் இல்லை, தமிழ்தான். மலையாளத்தில் கலந்திருக்கிற சமற்கிருதங்களை எல்லாம் எடுத்துவிட்டால், நீக்கிவிட்டால் மிச்சம் இருப்பது, எஞ்சி நிற்பது தமிழ்தான். தமிழிலும் சமற்கிருத சொற்கள் கலந்திருக்கின்றன. பிறமொழி சொற்கள் ஏராளம் கலந்திருக்கின்றன. உருது சொற்கள் இருக்கின்றன, சமற்கிருத சொற்கள் இருக்கின்றன. வம்சாவளி என்பதை கூட தமிழ் சொல் இல்லை, வம்சம் என்பது தமிழ் சொல் இல்லை. ஆனால் நாம் அதை பயன்படுத்துகிறோம். எத்தனையோ பல சொற்களை, படி பிறமொழி சொற்களை நாம் தமிழிலே பயன்படுத்திக் கொண்டுதான் இருக்கிறோம். நம்மை அறியாமலேயே பல சொற்களை நாம் நாள்தோறும் புழக்கத்தில் கையாண்டு வருகிறோம். இந்த பிறமொழி சொற்களை எல்லாம் நீக்கிவிட்டால் எஞ்சுவது தமிழ். அதுதான் தமிழுக்கும் பிறமொழிக்கும் உள்ள சிறப்பு. பிறமொழி இல்லாமலேயே தனித்து இயங்குகிற வலிமையும் ஆற்றலும் தமிழுக்கு உண்டு. தனி தமிழிலேயே எழுத முடியும், தனி தமிழிலேயே பேச முடியும், தனி தமிழிலேயே இலக்கியம் படைக்க முடியும். ஆங்கிலம் என்ற ஒரு மொழி கிடையாது, பல மொழிகளின் கலவை அது. பிற மொழிகளை எல்லாம் நீக்கினால் எஞ்சுவது ஆங்கிலமா என்றால் கிடையாது, அப்படி ஒரு மொழி இல்லை.
ஆனால் பிற மொழிகளை எல்லாம், பிற மொழி சொற்களை எல்லாம் நீக்கினால் எஞ்சுவது தமிழ். தமிழுக்கென்று தனி தன்மை உண்டு, தனி எழுத்துரு உண்டு, தனி பண்பாடு உண்டு. அதற்கான இலக்கியம், இலக்கணம் என்பது பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே. தொல்காப்பியத்தை மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு உருவாக்கிய உருவாக்கப்பட்ட மொழி என்று மொழியியல் வல்லுநர்கள் சொல்லுகிறார்கள். தொல்காப்பியம் என்கிற இலக்கண நூல். ஒரு மொழிக்கு இலக்கண நூல் உருவாகிறது உருவாகிறது என்றால் அந்த மொழி பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னரே மக்களால் பேசப்படுகிற மொழியாக இருந்திருக்க வேண்டும். திடீரென்று ஒரு மொழிக்கு இலக்கணம் எழுதிவிட முடியாது. பல ஆயிரம் ஆண்டுகள் மக்கள் தொடர்ந்து பேசிக்கொண்டே இருக்கிற ஒரு மொழி எப்படி அந்த மொழி, அந்த சொல் உருவானது, எந்த வே அதற்கான வேர் சொல் என்ன, அது எப்படி பிறந்தது, எப்படி உருவானது என்பதையெல்லாம் அந்த மொழி தன்னகத்தே கொண்டிருக்கும். அப்படிப்பட்ட மொழிக்கு தான் இலக்கணம் எழுத முடியும். ஆகவே தொல்காப்பியம் என்கிற ஒரு இலக்கணம் தமிழுக்கு இருக்கிறது என்று சொன்னால், அந்த தொல்காப்பியம் இலக்கணம் என்பது உருவாகி மூவாயிரம் ஆண்டுகள் ஆகுகின்றன என்று சொன்னால், அதற்கு முன்பே பல ஆயிரம் ஆண்டுகளாக தமிழ் இந்த மக்களால் பேசப்பட்டிருக்க வேண்டும் என்பதுதான். தமிழில் பல இலக்கியங்கள் உருவாகி இருக்க வேண்டும் என்பதுதான் இந்த தமிழுக்குள்ள சிறப்பு. ஆகவே அப்படிப்பட்ட இந்த மொழி எத்தனையோ பல இடங்களை சந்தித்திருக்கிறது, படையெடுப்புகளை சந்தித்திருக்கிறது, மொழி கலப்பை சந்தித்திருக்கிறது. இனக்கலப்பு ஏற்பட்டால் மொழி கலப்பு ஏற்படும், யுத்தம் நடந்தால் மொழி கலப்பு ஏற்படும். ஒரு இனத்தை இன்னொரு இனம் ஆளுகிறது என்றால் அங்கே மொழி கலப்பு ஏற்படும். அதனால் அதனுடைய தனித்தன்மை இழந்து மெல்ல மெல்ல அது மாற்று வடிவத்தை பெறும். இந்தியாவில் பேசப்படுகிற பல மொழி அப்படி தமிழோடு ஏற்பட்ட கலப்பால் உருவானதுதான். மொழிஞாயிறு தேவநேய பாவாணர் ஒட்டுமொத்த இந்த தேசத்தையே நாவலந்தீவு என்று சொல்லுகிறார். இந்தியாவை, இந்தியா முழுவதும் தமிழர்கள் தான் வாழ்ந்தார்கள், இது தமிழர்களின் தேசம். ஆனால் படையெடுப்புகளாலும் மொழி கலப்பாலும் மெல்ல மெல்ல தமிழர்கள் வேறு இனங்களாக மாறிவிட்டார்கள். முன்னாள் தமிழர்கள் தான் இந்நாள் தெலுங்கர்கள், முன்னாள் தமிழர்கள் தான் இந்நாள் மலையாளிகள், முன்னாள் தமிழர்கள் தான் இந்நாள் கன்னடர்கள் என்று நாம் அடையாளம் கண்டிருப்பதைப் போல இந்தியா முழுவதும் இருக்கிற பல முன்னாள் தமிழர்கள் தான். நாம் அதை தடுக்காமல் போனதனால், அதை கவனிக்காமல் போனதனால் அந்த கலப்பை, அதனால் ஏற்படுகிற மாற்று பரிமாணத்தை தடுக்க முடியாமல் போய்விட்டது. ஆகவேதான் அவர்கள் தமிழுக்கு எதிராக இருக்கிறார்கள். பங்காளிதான் முதலில் பகையாளியாக மாறுவார். யாரோ ஒருவன் பகையாளியாக வரமாட்டான். அண்டை நாட்டில் இருப்பவன் பகையா, பக்கத்து வீட்டுக்காரன் தான் முதலில் நம்மோடு சண்டைக்கு வருவான்.
அப்படித்தான் இங்கு தமிழர்களாய் இருப்பவர்கள் தான் தமிழுக்கு எதிராக இருக்கிறார்கள். தமிழர்களாய் இருந்தவர்கள் தான். இது ஒரு அடிப்படையான செய்தி. அப்படிப்பட்ட பல படையெடுப்புகள் நடந்தும் மொழிக்கலப்புகள் ஏற்பட்டும் இனக்கலப்பு ஏற்பட்டும் கூட இன்னும் தமிழ் நிலைத்து நிற்கிறது, நீடித்து நிற்கிறது என்பதுதான் தமிழுக்குள்ள சிறப்பு. எனவே நான் செல்வம் அவர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் சொல்ல விரும்புகிறேன், நம்பிக்கையோடு இருப்போம். தமிழை எந்த சக்தியாலும் அழிக்க முடியாது. இதற்கு முன்பு நாம் எதிர்பாராத எத்தனையோ பேரிடர்கள் நடந்திருக்கின்றன. யார் யாரோ எவரெவனோ இந்த மண்ணின் மீது படையெடுப்பு நடத்தி இருக்கிறார்கள். தமிழ்நாடு மட்டும்தான் தமிழ் தமிழர்கள் வாழ்ந்த நிலப்பரப்பு என்று கருதிவிடக் கூடாது. அந்த படையெடுப்புகளால் இந்த மாற்றங்கள் நிகழ்ந்திருந்தாலும் கூட எஞ்சி இருக்கிற அந்த நிலப்பரப்பு இன்றைக்கு தமிழ்நாடு என்று அழைக்கப்படுகிறது. எஞ்சி இருக்கிற மக்கள் இன்றைக்கு தமிழர்கள் என்கிற தனித்தன்மையோடு வாழ்கிறோம். இன்றைக்கும் தமிழில் அனைத்து மொழிகளிலும் இருக்கிற செல்வங்கள், அறிவு செல்வங்கள் குவிந்து கிடக்கின்றன. இதிலிருந்து பிற மொழிகள் எடுத்துக்கொள்ளக்கூடிய அளவுக்கான அறிவு செல்வம் புதைந்து கிடக்கிறது. அதற்கு ஒரு சான்று திருக்குறள். திருக்குறளை போல உலகத்தில் பல மொழிகளில் மொழியாக்கம் செய்யப்பட்ட ஒரு நூல் வேறு எந்த மொழியிலும் நாம் சொல்ல முடியாது. திருக்குறளை மொழிபெயர்த்ததை போல தெலுங்கிலே ஏதேனும் ஒரு நூலை உலகத்தில் இத்தனை ஆயிரம் மொழிகளில் மொழிபெயர்த்திருக்கிறார்கள் என்று சொல்ல முடியுமா? கிடையாது. கன்னடத்திலே இப்படி ஒரு நூல் உலகத்தில் உள்ள பல மொழிகளில் மொழியாக்கம் செய்யப்பட்டிருக்கிறது என்று சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. நாம் பெருமையாக பேசுகிற காப்பியங்கள் கூட, ராமாயணம், மகாபாரதம் போன்ற காப்பியங்கள் கூட இந்திய சமூகத்தில் ஏற்படுத்தியிருக்கிற மிகப்பெரிய தாக்கம், வலுவா வலுவான தாக்கம், ராமாயணமும் மகாபாரதமும் ஏற்படுத்தி இருக்கிற தாக்கம் என்பது மிக பெரும் தாக்கம். அப்படிப்பட்ட ராமாயண மகாபாரதம் கூட திருக்குறள் அளவுக்கு மொழியாக்கம் செய்யப்படவில்லை. பைபிளுக்கு அடுத்தபடியாக உலகத்தில் அதிக மொழிகளில், உலகில் உள்ள பெரும்பான்மையான மொழிகளில் மொழியாக்கம் செய்யப்பட்ட ஒரு நூல் உண்டு என்றால் அது திருக்குறள் தான். அதை யாரும் மறுக்க முடியாது, எவராலும் மறுக்க முடியாது. பைபிள் கூட ஒரு மதத்துக்கான புனித நூல். அதனால் அந்த மதம் எங்கெல்லாம் பரவியதோ அங்கெல்லாம் அந்த மொழியில் மொழியாக்கம் செய்யப்பட்டது. குர்ஆன் ஒரு மதத்திற்கான புனித நூல். அதனால் அந்த மதம் எங்கெல்லாம் பரவியதோ அங்கெல்லாம் அந்த நூல் அந்த மொழியில் மொழியாக்கம் செய்யப்பட வேண்டிய தேவை எழுகிறது. திருக்குறள் ஒரு மதத்தின் நூல் அல்ல, மனித குலத்தின் பொது மறை. எந்த மதத்தை பின்பற்றினாலும், எந்த மொழியை பேசினாலும், எந்த தேசத்தில் வாழ்ந்தாலும், எந்த இனமாக இருந்தாலும், எந்த கலாச்சாரத்தை பின்பற்றினாலும் அடிப்படை வாழ்வியலை பேசுகிற மனித குலத்திற்கான பொது மறைதான் உலக பொதுமறை திருக்குறள்.
அதனால்தான் இது எந்த மத அடையாளமும் இல்லாமலே கூட உலகில் பெரும்பான்மையான மொழிகளில் மொழியாக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த ஒன்றே போதும் தோழர்களே, தமிழை எந்த சக்தியாலும் அழிக்க முடியாது. நாம் நம்பிக்கையோடு இருப்போம், தொடர்ந்து பயணிப்போம் என்பதை சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி இந்த மாநாடு வெற்றி பெற எனது நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.